ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீண்ட நாள் கழிச்சு உங்களை எல்லாரும் மீண்டும் இந்த காணொலி வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் வந்து உங்ககிட்ட வந்து நான் பகிர்ந்துக்க இருக்கிறேன், பேச இருக்கிறேன். மிகவும் புகழ்பெற்ற பல்கலைக்கழகமான ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் வந்து கடந்த இருபத்தி இருபத்தி எட்டாம் தேதி வந்து மாணவர் சங்க தேர்தல் வந்து நடந்திருக்கிறது. பல கட்ட மாணவருடைய போராட்டங்களுக்கு பிறகுதான் அந்த நிர்வாகம் வந்து இந்த தேர்தல் வந்து நடத்தியிருக்கிறது. இந்த தேர்தல் மொத்தம் வந்து நான்கு பதவிகளுக்காக வந்து நடத்தப்பட்டிருக்கிறது. அது வந்து தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், இணை செயலாளர் அப்படின்ற இந்த நான்கு பதவிகளுக்காக தான் நடந்திருக்கு. தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர் என்ற முக்கிய மூன்று பதவிகளில் இடதுசாரி மாணவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஜேஎன்யூல வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அங்க இருக்கிற ஏ பி வி பி என்ற குண்டர் படை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அங்க இருக்கிற இடதுசாரி மாணவர்களை, முற்போக்கு மாணவர்களை மிகப்பெரிய அளவில் தாக்கி வருது. அந்த நிர்வாகம் வந்து அந்த ஏபிவிபி அந்த குண்டர்களுக்கு தான் வந்து சாதகமா இருக்குது அப்படின்றத வந்து நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அப்படிப்பட்ட சூழலை வந்து இன்னைக்கு வந்து இடதுசாரி மாணவர்கள் வந்து தலைவர்களாகவும் துணைத் தலைவர்களாகவும் பொதுச் செயலாளராகவும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலில் அந்த மூன்று மாணவ சங்க தலைவர்களுக்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியின் சார்பாக எமது புரட்சிகர வணக்கத்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இணைச் செயலாளர் என்பது வந்து ஏபிபி வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து நம்ம இந்த இடத்துல வந்து இதை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏபிவிபி ஜேஎன்யூவில் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வந்து இந்த மாதிரியான ஒரு பதவிக்கு வந்து வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் வந்து கடைசியாக அவங்க வந்தது இது இணைச் செயலாளர் பதவிக்கு. இப்போ மீண்டும் வந்து இணைச் செயலாளர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த வெற்றி என்பது பார்த்தீங்கன்னா இது வந்து இடதுசாரி மாணவர்கள் கிட்ட வந்து வந்து ஒரு ஒற்றுமை இல்லாதது தான் வந்து இதுக்கான ஒரு காரணமாக வந்து நம்ம பார்க்குறோம். குறிப்பாக வந்து கடந்த வருடம் நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா இடதுசாரி மாணவர்கள் எல்லாருமே வந்து ஒன்றிணைஞ்சு இடது ஒற்றுமை கூட்டமைப்பு அப்படின்ற இதுல வந்து எல்லா இடதுசாரி மாணவர்களும் ஒன்றிணைஞ்சு ஏபிபி வந்து எதிர்த்தாங்க. அதில் வந்து இடதுசாரி மாணவர்கள் தான் வெற்றி பெற்றாங்க. இந்த ஆண்டு வந்து என்னன்னா இடதுசாரி மாணவர்கள் வந்து ஒற்றுமை இல்லாமல் இரண்டு பிரிவுகளாக வந்து இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக வந்து அனைத்திந்திய மாணவர் சங்கம் அப்படின்றதும் அந்த அமைப்பும் இந்திய மாணவர் சங்கம் இது வந்து போன டைம் வந்து ஒன்றா இருந்தாங்க இவங்க எல்லாமே. ஆனால் இந்த வாட்டி வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க. அனைத்திந்திய மாணவர் சங்கமும் ஜனநாயக மாணவர் கூட்டமைப்பு இந்த ரெண்டு அமைப்பு தான் வந்து ஒன்றிணைஞ்சு போட்டிருக்கிறாங்க. அதே போல எஸ்எஃப்ஐ, ஏஎஸ்எஃப்ஐ, BAPSA அப்படின்ற இந்த அமைப்பெல்லாம் வந்து இவங்க தனி வந்து பிரிவா வந்து போட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து அம்பேத்கரிய கூட்டமைப்பு அப்படின்ற ஒரு அணியை வந்து உருவாக்கி இவங்க எல்லாம் வந்து எஸ்எஃப்ஐ, ஏஎஸ்எஃப்ஐ, BAPSA இவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த இடதுசாரி அமைப்புன்னு சொல்லிட்டு, அதாவது யுனைடெட் லெஃப்ட் அப்படின்ற அமைப்புல வந்து அந்த அணியில வந்து ஆயிஷா, அதாவது அனைத்து இந்திய மாணவர் சங்கம் அவங்க, அதுக்கப்புறம் வந்து ஜனநாயக மாணவர் கூட்டமைப்பு, இவங்க எல்லாம் வந்து ஒன்றிணைஞ்சு இது பண்ணிக்கிறாங்க. இது இல்லாம வந்து காங்கிரஸோட மாணவர் அமைப்பு, அப்புறம் வந்து இஸ்லாமிய மாணவர் அமைப்பு, இவங்க ரெண்டு பேரும் வந்து தனியாக வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்து இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாம தனித்தனியா நின்னுது. அது வந்து பிஜேபி வந்து மீண்டும் வந்து ஒன்பது வருடங்களுக்கு பிறகு வந்து இந்த மாதிரியான பதவிகளுக்கு வருவது வந்து ஒரு வழியை வகுத்திருக்கு அப்படின்றதான் மொத்தத்தில் வந்து பார்க்கணும். அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், கவுன்சிலர் பதவி வந்து நாற்பத்தி இரண்டு பதவி இருக்கு டிபார்ட்மெண்ட். அதுல வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இடங்களை வந்து பிஜேபி வந்து கைப்பற்றி வச்சிருக்கு அப்படின்றதான். இந்த இணை செயலாளர் ப பதவியில கூட அந்த இடத்துல கூட மிக குறுகிய ஓட்டுல தான் வந்து அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஓட்டுகள் வந்து மிகப்பெரிய வந்து இடதுசாரி மாணவர்கள் வந்து உழுந்திருக்கு. இப்போ ஏபிவிபி வந்து இந்த அதிகாரத்துக்கு வந்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏபிவிபி அந்த நிர்வாகம் வந்து பல்வேறு கட்டமான நடவடிக்கைகள் வந்து செலுத்தி வந்து இந்த தேர்தல் வந்து நடக்க விடாம வந்து கடந்த ஆண்டுகளும் பண்ணியிருக்காங்க, இந்த ஆண்டுகளும் அப்படி வந்து பண்ணாங்க. அதையெல்லாம் முறியடித்து தான் இந்த தேர்தல் வந்து நடந்திருக்கு. அப்படி இருக்கும்பொழுது ஏபிவிபி வந்து இந்த மீண்டும் வந்து இந்த பதவியில் வந்து வந்திருக்கிறாங்க. இப்போ ஏபிவிபிக்கு வந்து நிர்வாகம் வந்து துணையா இருக்குது. குறிப்பாக வந்து டெல்லியை பத்தி உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய இன்னைக்கு பிஜேபி அரசு வந்து ஆட்சியில் இருக்குது. அங்கதான் வந்து ஒட்டுமொத்த அரசு நிறுவனங்களும் அங்கதான் இருக்கு. பிஜேபியோட குண்டர்கள் இவங்க எல்லாருமே அங்கதான் இருக்கிறாங்க. இந்த அந்த பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் கூட வந்து ஆர்எஸ்எஸ் உடைய, அதாவது சங்கி மனநிலை, சங்கியோடைய ஐடியாலஜி கொண்டவர் தான். அப்படி நிர்வாகம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் இருக்கு அப்படின்ற பட்சத்துல தான் வந்து இதை பார்க்கணும். இந்த தேர்தல் ரிசல்ட்னு போது முதல்ல வந்து முன்னணியில் இருந்தது ஃபுல்லா ஏபிவிபி தான் அப்படின்னு வந்து இருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து மொழித்துறை, இந்திய மொழிகள் பள்ளி மாணவர்கள் இவங்க கிட்ட போகும்போது தான் ரிசல்ட்டே வந்து இடதுசாரி மாணவர்கள் பக்கம் வந்து வருது. அப்ப இதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த அவங்க இருபத்தி மூணு டிபார்ட்மெண்ட்ல வந்து கவுன்சிலர் வந்திருக்காங்க சொன்னாங்க இல்லையா, அது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் வந்து கம்மியா இருக்கிற ஒரு இது. ஆனா பெருமளவுல வந்து மாணவர்கள் படிக்கிறது இந்த மொழித்துறை, வரலாற்றுத்துறை இந்த மாதிரி தான். இங்க வரும்போது தான் வந்து அந்த ரிசல்ட் என்பதே வந்து இடதுசாரி மாணவர்கள் பக்கம் வந்திருக்கு. இது வந்து தேசிய ஒரு உணர்வோடு அந்த மாணவர்கள் வந்து அங்க இருக்கிறாங்க அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏபிபி வந்து இவங்க வந்து இன்னைக்கு வந்து அதிகாரத்துல வந்து வந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய அளவுல வந்து நம்ம இன்னைக்கு ஒரு பாசஸ் சூழல்ல இது வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமா வந்து இது வந்து பரிசீலிக்க வேண்டியிருக்குது இடதுசாரி மாணவர்கள். அதாவது பிஜேபி வந்து அவனுக்கு நிர்வாக ரீதியா வந்து அவனுக்கு வந்து சப்போர்ட் இருக்கு, அவன் வந்து அடிமட்டத்துல வந்து ஃபீல்டு ஒர்க் பண்றான் அப்படின்றதுல வந்து இதுல இருந்து தெரியுது. அவன் வளர்ந்துட்டு வரான் அப்படின்றதும் வந்து இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது.
அது வந்து தொடர்ந்து வந்து அந்த ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்தில் நடக்கிற நிகழ்வுகள் வந்து நம்ம தொகுத்து பார்த்தாலே நமக்கு வந்து புரியும். அப்படி இருக்கும்பொழுது இடதுசாரி மாணவர்கள் தேர்தலின் பொழுது மட்டும் வந்து ஒற்றுமையா நின்று கூட்டணியா சேர்ந்து வந்து அந்த அவங்களை தேர்தலை தோக்கடிக்கிறதுக்கு மட்டும் இல்லாம இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த ஏபிவிபி குண்டர்களை வந்து நம்ம வந்து முற்றிலும் வந்து அவங்களை வந்து அடித்தளத்தையே வந்து கருவறுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து களத்துல வந்து இறங்கி சித்தாந்த ரீதியா மாணவர்கள் வந்து அணி திரட்ட வேண்டி இருக்கு அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் வந்து இந்த எலெக்ஷன் வந்து நமக்கு உணர்த்துது அப்படின்றதான் ரொம்ப முக்கியமானது. ஆக இடதுசாரி மாணவர்கள், முற்போக்கு மாணவர்கள், மாணவர்களிடம் வந்து கீழ்மட்ட லெவல்ல அடிமட்ட லெவல்ல இறங்கி அவர்கள் வந்து சித்தாந்த ரீதியாக கருத்தியல் ரீதியாக நம்ம வந்து அவங்களை வந்து வென்றெடுக்க வேண்டியிருக்கிறது. அந்த கருத்தியல் ரீதியாக அவங்க வந்து புரிய வைக்க வேண்டியிருக்குது, சித்தாந்த ரீதியாக அவங்க வந்து அவங்க வென்றெடுக்க வேண்டியிருக்குது. அப்பதான் வந்து இந்த ஏபிவிபி குண்டர்கள் வந்து நம்ம வந்து அடியோட வந்து அவங்களோட அடித்தளத்தை வந்து வேற இருக்க முடியும் அப்படின்றதான். ஏன் அப்படின்னா எலெக்ஷன் அன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உலகையே உலுக்கி கொண்டிருக்கின்ற பாலஸ்தீன இனப்படுகொலையை வந்து இஸ்ரேல் வந்து நடத்திட்டு இருக்கு, பாலஸ்தீன மக்களை, குழந்தைகளை. அப்போ உலக நாடுகள் முழுவ இன்னைக்கு வந்து பாலஸ்தீன பக்கம் வந்து இருக்கும்பொழுது இன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கு சாதகமாக இன்னைக்கு அங்க இருக்கிற ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்தில் இருக்கிற இந்த ஏபிவிபி குண்டர்கள் பாலஸ்தீன கொடியை வந்து எரித்து இஸ்ரேலுக்கு சாதகமா வந்து முழக்கங்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய அளவுல அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத வந்து காட்டுற விதமா தான் இருக்கு. அப்ப இன்னைக்கு வந்து மதத்தை வைத்து இன்னைக்கு பிரச்சாரம் நடத்தி கொண்டிருக்கின்ற, மதத்தை வைத்து இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்ற இன்னைக்கு இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் இருக்கட்டும், ஏபிபியா இருக்கட்டும், இவர்களெல்லாம் நம் கருத்தியல் ரீதியாக இவர்களெல்லாம் வந்து நம்ம ஒன்றும் இல்லாதவெல்லாம் வந்து ஆக்க வேண்டியது இருக்குது அப்படின்றதான். ஏன்னா வந்து அவங்களால கருத்தியல் ரீதியாக வந்து ஒரு நாளும் வந்து மாணவர்களையோ மக்களையோ வந்து அணி திரட்ட முடியாது அப்படின்றதான். அது பெருமளவுல வந்து அது நம்ம எங்கும் முறியடிக்கணும்னா நாம கருத்தியல் ரீதியா வந்து நம்ம வந்து மாணவர்கள் மத்தியில மக்கள் மத்தியில ஒர்க் பண்ணும்போது தான் அதை வந்து நம்ம முறியடிக்க முடியும். ஆகவே இடதுசாரி மாணவர்கள் வந்து இதை வந்து பரிசீலிக்கணும். ஜேஎன்யூல இருக்கிற இடதுசாரி மாணவர் அமைப்புகள் இதை வந்து பரிசீலிக்கணும் அப்படின்றதான் முக்கியமான விஷயம். ஆக நாம் கருத்தில் ரீதியாக மாணவர்களை ஒன்றிணைப்போம். ஆர்எஸ்எஸ் ஏபிவிபி குண்டர்களை அவருடைய அடித்தளத்தை அடியோடு வேறறுப்போம் அப்படின்ற இந்த உறுதிமொழியை நாம் வந்து ஏற்று அதுக்கேற்றாற்போல் நாம் இனிமேல நம்மளுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.